விஜய் தலைமையிலான கூட்டணியில் இணைவது குறித்து ராமதாஸ் தீவிர ஆலோசனை செய்து வருகிறார். அன்புமணி ஆதரவு பாமக அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இணைந்துள்ளது. அன்புமணி ஆதரவு பாமகவுக்கு 18 தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் வழங்குவதாக உறுதியளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அன்புமணியின் இந்த மூவினால் திமுக அல்லது தவெக கூட்டணிக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ராமதாஸ் தள்ளப்படுகிறார். வருகிற தேர்தலில் அன்புமணி ஆதரவு பாமக பெறும் ஓட்டு சதவீதத்தை விட அதிக அளவு ஓட்டு சதவீதத்தை பெற வேண்டிய கட்டாயம் ராமதாசுக்கு ஏற்பட்டுள்ளது. அப்போதுதான் தொண்டர்கள் தன் பக்கம் உள்ளதாக கூற முடியும். எனவே அதிமுக கூட்டணியில் அன்புமணிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களுக்கு இணையாக திமுக கூட்டணியில் தங்கள் அணிக்கு ஒதுக்க வேண்டும் என்று ராமதாஸ் எதிர்பார்க்கிறார். ஆனால் ஏற்கனவே பல கட்சிகள் கூட்டணியில் இருப்பதால் ராமதாசுக்கு அத்தனை தொகுதிகளை அளித்து கூட்டணியில் இணைக்க திமுகவுக்கு விருப்பமில்லை. பெரும்பாலான நிர்வாகிகள் திமுக கூட்டணிக்கு செல்லதான் விருப்பம் தெரிவித்துள்ளதால் குறைவான தொகுதிகளை பெற்றுக்கொண்டு திமுக கூட்டணியில் போட்டியிடலாமா அல்லது விஜய் தலைமையிலான கூட்டணியில் இணைந்து 30 தொகுதிகள் வரை கேட்டு பெறலாமா என்று ராமதாஸ் தீவிரமாக ஆலோசித்து வருகிறார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Special Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.